தேர்தலானது இரண்டு கட்டங்களை தாண்டி மூன்றாவது கட்டத்திற்கு செல்லவிருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் தேர்தல் சூடானது மிகப்பெரிய அளவில் வெடித்து கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமாக நம்முடைய நாட்டின் பிரதமர் தெருவில் சுற்றி அலையும் ஒரு தெருப்பொறுக்கியை விட கேவலமாக மத வெறுப்பு பிரச்சாரங்களை நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கின்றார். அதை கண்டிப்பதற்கான ஒரு அமைப்பு இந்தியாவில் இல்லை என்றால் நாம் எப்படிப்பட்ட ஜனநாயகத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள். இந்த காலகட்டத்தில் இங்கிலாந்து லண்டன் கோர்ட்டிலிருந்து ஒரு அபாயகரமான முக்கியமான தகவல் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதாவது நமக்கு தெரியும், இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் கோவிட் என்ற ஒரு வைரஸ் நம்மை எப்படி வாட்டி வதைத்தது, பல ஆயிரம் உயிர்களை நம்மிடமிருந்து பறித்தது. அதற்கு பிறகு சிறிது சிறிதாக அதிலிருந்து நாம் மீண்டு வந்து கொண்டிருந்தோம், மீண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். ஏன் மீண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்கிறேன் என்றால், இன்றும் பல மரணங்கள் அந்த கோவிட்டுக்கு பிறகு நடந்து கொண்டிருக்கின்றது. திடீர் மரணங்கள் இருபதிலிருந்து ஐம்பது வயதிற்குட்பட்ட பலர் திடீர் திடீரென்று மயங்கி விழுந்து உயிர் துறக்கின்றார்கள். நேற்று முன்தினம் பத்திரிகையில் பார்த்தோம். அதற்கு ஒரு நாள் முன்னால் ஒரு பள்ளி மாணவி திடீரென்று மயங்கி விழுந்து இறந்ததை பார்த்தோம். இப்படி பல பல ஆயிரம் மரணங்கள் நடந்துவிட்டன கோவிட் வேக்சின் போட்டதற்கு அப்போ பிறகு. இதை பற்றிய ஒரு அறிக்கை தான் லண்டன் கோர்ட்டில் கோ கோவிஷீல்டு என்ற மருந்து தயாரித்த அந்த கம்பெனியானது சொல்லியிருக்கின்றது. இந்த வேக்சினை போட்டவர்களுக்கு மாரடைப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன என்று ஒத்துக்கொண்டிருக்கின்றது. எவ்வளவு அபாயகரமான ஒரு செயல் என்பதை பாருங்கள். உயிர் போகாமல் பாதுகாப்பதற்காக நாம் போ போடப்பட்ட வேக்சினானது உயிர் பறிக்கும் ஒரு மருந்தாக மாறியிருக்கின்றது என்பதை நினைக்கும்போது உண்மையிலேயே இந்த அரசுகள் மக்களுக்கான அரசுகளா என்பது என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கின்றது.
கோவிஷீல்டு இந்த மருந்தை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து மிக வேகத்தில் இந்தியாவில் கொண்டு வந்து அதை இந்தியர்களுக்கு செலுத்தியது. கண்டிப்பாக எல்லோரும் போட வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது, நீங்கள் எங்கும் செல்ல முடியாது, எந்த இடத்தில் பார்த்தாலும் அந்த சர்டிஃபிகேட்டை காட்ட வேண்டும் என்று ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டு ஒவ்வொருவரும் பயந்து பயந்து அந்த மருந்தை போட வைத்தார்கள். எல்லோரும் சாதாரணமாக படி பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் இதை போட்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு கீழ் உள்ளவர்களும் இந்த வேக்சினை போட்டிருக்கின்றார்கள். வரி வரியாக நாம் நின்று இந்த வேக்சினை போட்டது அனைவருக்கும் நினைவிருக்கும். இப்போது இதற்கு இந்த பிரதமர் முதல் என்ன சொல்லப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. அதற்கு பிறகு நமக்கு தெரியும், எத்தனையோ பிரபலங்கள், எத்தனையோ இளைஞர்கள் திடீர் திடீரென்று மாரடைப்பால் இறந்து போன சம்பவங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த காலகட்டத்தில் கூட இதை பற்றிய பேச்சுக்கள் வந்தன. வெளிநாடுகளில் கோவிஷீல்டான தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த மருந்தை இந்தியாவில் கொண்டு வந்து இவருடைய மிக நெருங்கிய நண்பரான பூனேவாலா, அதாவது சீரம் இன்ஸ்டிடியூட்டின் தலைவராக இருக்கின்ற ஒருவர், அவர் பூனேவாலா, அவர் வழியாக இந்தியாவில் கொண்டு வந்து இந்தியர்களுக்கு அதை போடுவதற்கான ஒரு கட்டாயத்தை கொடுத்து அதை இன்று போட வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக ஆபத்தான ஒன்றாக இப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இப் இதே இந்த பூனேவாலா, அதாவது இந்த சீரம் இன்ஸ்டிடியூட்டானது தேர்தல் நிதிக்காக பல நூறு கோடிகளை பாஜக கட்சிக்கு கொடுத்திருக்கின்றது என்பதும் இந்த மருந்தை இங்கு இறக்குமதி செய்வதற்கான மிக ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் என்று ஐயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த சீரம் இன்ஸ்டிடியூட்டானது கொரோனா காலத்திற்கு பிறகு, அதாவது கொரோனா கால அந்த காலகட்டத்தில், அதாவது இரண்டு வருடங்களில் பல பில்லியன் டாலர்களை தன்னுடைய வளர்ச்சியாக காட்டியிருக்கின்றது. அதாவது முதல் பெரிய பணக்காரர்கள் இருபது பில்லியன் டாலர்கள் அந்த இரண்டு வருடங்களில் அது சம்பாதித்து மிகப்பெரிய பணக்காரர் ஒருவராக அவர் வளர்ந்திருக்கின்றார் என்பதுதான் மறக்க முடியாத உண்மை.
அன்று இந்த பிரச்சனைகள் வந்தபோது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட அந்த வேக்சின் போட்டதாக எல்லாம் காட்டினார்கள். உண்மையிலேயே யார் யார் எல்லாம் வேக்சின் போட்டார்கள் என்று பரிசோதித்து அறிய முடியும் என்றால் முதலாவதாக நம்முடைய பிரதமரை பரிசோதிக்க வேண்டும். அவர் வேக்சின் போட்டிருக்கிறாரா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்களெல்லாம் அறிந்து கொண்டுதான் இப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கின்றார்கள் என்று தோன்றுகின்றது. இன்று பல நூறு உயிர்கள், பல ஆயிரம் உயிர்கள் இன்று போய்க்கொண்டிருக்கிறது என்றால் போய்க்கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது இந்த வேக்சின். அதாவது இவை நம்முடைய இரத்தங்களை உறைய வைக்கின்றது. மூளையில் இரத்தத்தை உறைய வைத்தால் நாம் பல அதனால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் மிக பெரிய அளவில் இருக்கின்றது என்று மருத்துவர்கள் சொல்கின்றார்கள். இதயத்தில் இந்த இரத்த அடைப்பு ஏற்பட்டால் உடனடியாக மயங்கி விழுந்து உயிரிழக்க நேர் நேரிடுகின்றது. இப்படி இந்த மருந்தினால், இந்த வேக்சினால் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகள் இன்று நீண்டு கொண்டிருக்கின்றது. இந்த வேக்சினானது தயாரிக்கப்பட்டிருப்பது கொரோனா வைரஸிலிருந்து தான் இந்த வேக்சின் எடுத்து தயாரித்திருக்கின்றார்கள். அது ஒரு மிகப்பெரிய, அதாவது ஒரு வேக்சின் தயாரிக்க வேண்டும் என்றால் குறைந்தது மூன்றிலிருந்து நான்கு ஐந்து வருடங்கள் ஆக வேண்டும். அதை பற்றி சரியான படிப்பினைகள் இருக்க வேண்டும், சரியான ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும், அதன் தரவுகளை வெளியிட வேண்டும். என்னென்ன தரவுகள் இதனால் வருகின்றன, தரவுகள் இருக்கின்றன, அதை பற்றி வெளியிட்டு அதற்கு சரியான ஒரு கால அவகாசத்தை கொடுத்து இந்த வைரஸ், இந்த வேக்சினை போட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லாமல் திடீரென கொண்டு வந்து அது ஒரு உலக சாதனையாக இவர்கள் சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றி இப்படி இந்த வேக்சினை போட வைத்திருக்கின்றார்கள் என்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்று பாருங்கள். இந்த அரசானது சுகாதாரத்துறையில் எல்லா இடங்களிலும் இப்படிதான் இருந்திருக்கிறதா என்றால் உண்மையில் இப்படித்தான் இருந்திருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணமாக இன்னொன்றை கூட சொல்ல விரும்புகின்றேன். சில மாதங்களுக்கு முன்னால், அதாவது ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னால் நம்முடைய ரேஷன் கடைகளில், அதாவது தமிழ்நாட்டின் ரேஷன் கடைகளில் ஒரு அரிசி, அதாவது செறிவூட்டப்பட்ட அரிசி என்று ஒரு அரிசியானது கொண்டு வரப்பட்டது. அது மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக இருந்தது. மக்களுக்கு அது என்ன அரிசி என்று அரசால் சொல்லப்படவில்லை. அதில் என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன, அந்த அரிசியில் அப்படிப்பட்ட என்னென்ன சத்துக்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றிய தெளிவான எந்த அறிக்கையும் மக்களுக்கு கொடுக்காமல் திடீரென்று ஒரு நாள் நம்முடைய ரேஷன் கடைகளிலெல்லாம் அந்த அரிசியானது கொடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு சில இடங்களில் அவ்வப்போது பார்க்க முடிந்தது, ஆனால் பிறகு பார்க்க முடியவில்லை. இப்படி இந்த பேச்சு பொருளான இந்த அரிசியை எடுத்துக்கொண்டு அதற்கு அதை ஒரு ஃபோ நம்முடைய முதலமைச்சரின், அதாவது முதலமைச்சர் முகவரி என்ற ஒரு அமைப்பிற்கு ஒரு ஆப் இருக்கின்றது, சீஃப் மினிஸ்டர் செல். அதில் நாம் கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கு அவர்கள் பதிலாக சொன்னது, இது மத்திய அரசு கொண்டு வருகின்ற ஒரு புதிய அரிசி, இது செறிவூட்டப்பட்டிருக்கிறது, கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லா விதமான விட்டமின்களும் கிடைப்பதற்கான அனைத்தும் இதில் இணைத்து செய்யப்பட்ட ஒரு அரிசி என்று அன்று சொன்னார்கள். அதற்கு பிறகு கூட இந்த பிரச்சனையை பற்றி நான் சிஎம் செல்லுக்கு எழுதிய பிறகு அங்கிருந்து அவர்கள் உடனடியாக அதற்கான பதில்களை கூட நமக்கு தந்திருக்கின்றார்கள். தந்தபோது அப்போதும் அவர்களிடம் சொல்லியிருந்தேன், இதை பற்றிய தரவுகள், இது எப்படி இது தயாரிக்க, வெளியில் நாம் பார்த்தால் இதற்கான எந்த தரவுகளும் கிடைக்கவில்லை. அதே போன்றுதான் கோவேக்சின் இந்த மெடிசனுக்கான எந்த தரவுகளும் நமக்கு இன்று போ இன்று கூட நமக்கு கிடைக்காது, நம்ம கேட்டால் கிடைக்காது. அப்போது கூட அந்த கோவேக்சின் போடுவதற்கு, இந்த தடுப்பூசி போடுவதற்கு முன்னால் அவர்கள் ஒரு வார்த்தையை அரசு சொல்லியிருந்தது, இந்த இதனால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளுக்கு அரசோ இல்லது இந்த நிறுவனமோ பொறுப்பாகாது என்று அவர்கள் ஆணித்தரமாக சொல்லியிருந்தார்கள். அதற்கான எந்த ரீஎம்பர்ஸ்மெண்ட், அது ஏதாவது ஒன்று நடந்தால் அதற்கான ரீஎம்பர்ஸ்மெண்ட்டையும் அரசாங்கமோ இந்த கம்பெனியோ கொடுக்காது என்று சொல்லியிருந்தார்கள். அப்போ அதிலிருந்தே நமக்கு புரிகிறது, இவர்கள் எல்லோரும் எல்லோரும் அறிந்துதான் இந்த வேக்சினை நமக்கு செலுத்தியிருக்கின்றார். அதுபோன்றுதான் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியும் எந்த விதமான ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்படாமல், அதற்கான எந்த முழு தரவுகளையும் மக்கள் முன் வைக்காமல், மக்களுக்கு சொல்லாமல் திடீரென கொண்டு வரப்பட்ட ஒரு அரிசி. சமீப இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் நீங்கள் பத்திரிகையில் படித்திருப்பீர்கள், தமிழகத்தின் உயர்நீதிமன்றம் மத்திய அரசிற்கு, அதாவது ஒன்றிய அரசிற்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தது. இந்த நீங்கள் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை கொண்டு வருவதற்கு முன்னால் அதற்கான ஆய்வறிக்கைகளை சமர்ப்பிக்கவில்லை, எந்த ஒரு தரவுகளையும் தராமல் எப்படி இந்த அரிசியை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்பதற்கான பதிலை கொடுக்க வேண்டும் என்று சிந்தியுங்கள். எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையை நோக்கி நம்முடைய நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மக்களுடைய பாதுகாப்பு என்று இவர்கள் சொல்லிக்கொள்வதெல்லாமே வெறும் வெற்று கூச்சல். மக்களை இவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே மக்களுக்கு ஆன ஒரு அரசு என்றால் அவர்கள் கொண்டு வருகின்ற எந்த ஒரு புதிய அரிசியானாலும் சரி, அந்த காலத்தில் காலகட்டத்தில் எடுத்த வேக்சின் ஆனாலும் சரி, பல நாடுகள் வந்து இந்த வேக்சின்களை பற்றி எதிர்த்தது. பல ச மருத்துவ விஞ்ஞானிகள் சொன்னார்கள், இதற்கா இதற்கான காலகட்டம் அல்ல, இது கொண்டு வருவதற்கான காலகட்டம் குறைந்தது மூன்றிலிருந்து நான்கு ஐந்து வருடங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இவர்கள் புதிய வளர்ச்சி, உலகத்தின் வளர்ச்சியில், விஞ்ஞான வளர்ச்சியில் இதெல்லாம் சாத்தியம் என்று சொல்லி அவர்களையெல்லாம் முட்டாள்களாக மாற்றினார்கள் முட்டாள்களாக மாற்றினார்கள். இந்தியாவில் இந்த வேக்சின் போடுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது சட்டம், மக்களை பயப்படுத்தியது. அதில் பிரதமர் மோடி முதல் ஆளாக இருந்து இதை செய்து கொண்டிருந்தார். இப்போது நிச்சயமாக இதற்கான பதிலை யார் சொல்லப் போவார்கள், யார் சொல்வார்கள் என்பதை பற்றிய ஒரு கேள்வி இருக்கின்றது. அந்த சீரம் இன்ஸ்டிடியூட் சொல்லப் போகின்றதா, இல்லை நம்முடைய பிரதமர் சொல்லப் போகின்றதா, நம்முடைய அரசு இதற்கான தெளிவுகளை மக்களுக்கு வைக்கப் போகின்றதா என்பது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. காரணம், இந்த கோவிஷீல்டு இந்த மருந்து தயாரித்த அந்த நிறுவனம் சொல்லியிருக்கின்றது, இதில் இந்த வேக்சின் போடப்படும் போது அது மாரடைப்பு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன என்று லண்டன் கோர்ட்டில் அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் இப்போது நான் சொன்ன இந்த அரிசி விஷயமும் இதுவரை நமக்கு அதற்கான தெளிவான எந்த எந்த தரவுகளும் நமக்கு தரப்படவில்லை, எந்த ஆய்வறிக்கைகளும் நம் வைக்கப்படவில்லை. ஆனால் அந்த அரிசி அந்த காலகட்டத்தில் வந்த அந்த பேச்சு பொருளாக இருந்து அந்த அரிசியை நாம் எடுத்து கையில் வைத்து கொண்டு நெருப்பை கொடுத்தால் அது பிளாஸ்டிக் போன்று உருகி சென்று கொண்டிருந்தது. இதையெல்லாம் ஒரு வீடியோவாக எடுத்து அன்று போட்டிருந்தேன், அன்று காட்டியிருந்தேன், அரசுக்கு அதை அனுப்பியிருந்தேன். அவர்கள் தெளிவாக இப்படி ஒரு பதிலை சொன்னார்கள். இது மத்திய அரசின் அரிசி, கர்ப்பிணி பெண்களின் விட்டமின்ஸ் கிடைப்பதற்காக இது கொண்டு வரப்பட்டது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இப்போது உச்ச உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு நோட்டீஸை அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறது என்றால் இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்று கூட நமக்கு தெரிய தெரியவில்லை. எவ்வளோ பயங்கரமான திட்டங்களை இவர்கள் கொண்டு வருகின்றார்கள். அதற்கு எந்த விதமான தெளிவுகளும் ஆய்வுகளும் தரவுகளும் இல்லாமல் மக்களிடம் முன் கொண்டு சேர்க்கிறார்கள் என்றால் எவ்வளவு கேவலமான ஒரு செயல். சமீபத்தில் ரெண்டு நாட்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் பத்திரிகைகள் பார்த்திருப்போம். நம்முடைய அதாவது மசாலாக்கள், அதாவது இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படுகின்ற ஐநூற்றி இருபத்தி ஏழு மசாலா பொருட்கள், அதாவது மசாலா போன்ற பொருட்களில் பூச்சிக்கொல்லி மருந்துக்கான ஏதோ ஒன் எத்திலீன் ஏதோ ஒரு பேர் சொன்னார்கள், அது இணை சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று அவை வெளிநாடுகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு செய்தி நம் பத்திரிகையில் படித்தோம். அப்படி என்றால் நம்முடைய நாட்டு மக்களுக்கு இவர்கள் சுகாதார வழியில் என்ன எதை செய்கிறார்கள் என்பதை ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. மிகப்பெரிய பெரிய நிறுவனங்கள் தயாரிக்கின்ற தயாரிக்கின்ற இந்த பொருட்களில் ஐநூற்றி இருபத்தி ஏழு பொருட்களில் பூச்சிக்கொல்லி மருந்து, அதாவது பூச்சிக்கொல்லி மருந்திற்கான ஏதோ ஒரு கெமிக்கல் அதில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அந்த கெமிக்கல் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி சொல்லப்பட்டு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற அந்த பொருட்களை தடை செய்திருக்கின்றார்கள்.
பாருங்கள், நம்முடைய நாடு எந்த திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. வளர்ச்சி என்பது இப்படி நாம் உண்கின்ற உணவில் எவ்வளவு கேவலமான, எவ்வளவு ஆபத்தான ஒரு சூழ்நிலையை இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் உண்மையான இந்த பிரச்சனைகளை மக்கள் முன் கொண்டு சென்று அதை ஒரு பேச்சு பொருளாக்கி அதை ஒரு அரசாங்கத்தின் முன்னால் ஒரு கேள்வியாக வைக்கவில்லை என்றால் நாம் நாளை நம் குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு பொருள்களும் விஷப்பொருள்களாக மாறிவிடும். இதில் ஒரு பெரிய ஒரு சமூகத்தை நாம் இழக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இப்படி உருவானால் நம்முடைய நாட்டின் வளர்ச்சி என்பது மிக வேகமாக வீழ்ந்து நம்முடைய நாடு அழிவை நோக்கி செல்லும் என்பதுதான் உண்மை. இவர்கள் சொல்கின்றார்கள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், மக்கள் தங்கள் உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. எந்த நாட்டில் மக்கள் அமைதியின்றி வாழ்கின்றார்களோ, தங்கள் உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் வாழ்கின்றார்களோ, அது வல்லரசு நாடாக ஒரு நாளும் இருக்காது. மக்கள் அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ்கின்ற நாடுதான் உண்மையிலேயே வல்லரசு நாடாக இருக்க முடியும். ஆனால் இவர்கள் நம்முடைய சுகாதாரத்திலானாலும் சரி, கல்வியினாலும் கல்வியிலானாலும் சரி, அனைத்திலிருந்தும் மக்களை பின் இழுத்து செல்கின்ற செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் மறைப்பதற்காக இவர்கள் போட்டுக்கொண்டிருக்கின்ற முகமூடிதான் மதம், மதம், மதம். வெறும் மதத்தை வைத்து இந்த முகமூடிகளை போட்டுக்கொண்டு மக்கள் இந்த தவறுகளை உணராத உணராமல் இருப்பதற்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற நாடகங்களை தினம் தினம் நாம் இந்த தேர்தல் காலத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எதையாவது சொல்லி மக்களை திசை திருப்பும் திறமை படைத்த ஒரு பிரதமர் நம்முடைய நாட்டிற்கு கிடைத்திருக்கின்றார் என்பது துரதிருஷ்டவசம் என்றுதான் சொல்ல வேண்டும். மக்களின், அதாவது இந்த நாட்டின் சோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். எதை சொன்னாலும் அதை திரித்து பேசி அதை மக்கள் முன்னால் வேறு விதத்தில் கொண்டு சேர்ப்பதற்கான திறமை மிக்க ஒரு பிரதமர். அதாவது பொய்களை சொல்வதில், பொய்களை மக்கள் முன்னால் கொண்டு கை சரியாக அவர்கள் மனங்களில் சேர்ப்பதில் திறமை மிக்கவர். இவர் என்று உண்மை பேசப் போகிறார் என்று இந்த உலகமே காத்து கொண்டிருக்கின்றது. எப்போது உண்மை பேசுவார் என்று தெரியவில்லை. மக்களை வெறுப்பு, வெறுப்பு, வெறுப்பு என்ற ஒன்றை வார்த்தி அதிலிருந்து தன்னுடைய அரசியல் ஆதாயத்தை தேடி தன்னுடைய நாற்காலியை தக்க வைத்துக் கொள்வதற்காக இவர்களும் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் போன்ற அமைப்புகள் சேர்ந்து போடுகின்ற திட்டம்தான் நரேந்திர மோடி அவர்கள் வழியாக அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. அவர்கள் சொல்லிக்கொள்ளலாம், நான் தலித்துக்கு உயர் பதவியை கொடுத்து விட்டேன், ஒரு பிசிக்கு உயர் பதவியை கொடுத்து விட்டேன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இந்த பதவிகளை வைத்துக்கொண்டு அந்த சமூகத்தை அழிக்கும் வேலைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மை. ஒரு எஸ்சியை ஜனாதிபதியாகவோ அல்லது பழங்குடியின ஜனாதிபதியை வைத்து அந்த சமூகங்களை அழிக்க பார்க்கின்றார்கள். அந்த சமூகங்கள் பழங்குடியின மக்களை அழிக்க பார்ப்பது பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இவர்கள் சொல்லிக்கொள்வது நாங்கள் தான் பழங்குடி இனத்தவரை ஜனாதிபதியாக ஆக்கினோம் என்று. ஆனால் அதே பழங்குடி இனத்திலே வைத்து தான் இன்று லடாக்கிலும் அந்த லடாக் நிலங்களையும் மணிப்பூர் நிலங்களையும் ஆக்கிரமிக்கத்தான் அங்கெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் இந்த நாட்டின் அழிவுக்கு வித்திட்டு கொண்டே இருக்கின்றார்கள். கல்வியில் மக்களை பின்னோக்கி இருக்கின்ற எந்த சமூகமும் எந்த நாடும் முன்னோக்கி செல்ல முடியாது. மதத்தை வைத்து அரசியல் செய்யும் எல்லா நாடும் வீழ்ச்சியுறும், நிச்சயமாக அழிந்து போகும் என்பதற்கு நாம் இன்று அழிந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. புரிந்து கொள்ளுங்கள். இரண்டு மூன்று கார்ப்பரேட் பத்துக்கும் உட்பட்ட கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காக ஒரு அரசு இன்று அரசாட்சி நடத்தி கொண்டிருக்கிறது என்றால் மக்கள் நிச்சயமாக வீழ்ச்சியடைந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய நாடு வீழ்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேர்தல் மிக முக்கியமானது. ஏற்கனவே நமக்கு தேர்தல் முடிந்து விட்டது. ஆனால் இன்னும் நடக்கவிருக்கின்ற ஐந்து ஐந்து முறை இன்னும் தேர்தல் நடக்கவிருக்கின்றது. அப்போதுதான் நம்முடைய தேர்தல் இறுதி பெறுகின்றது. இந்த நீண்ட கால வாய்ப்பானது இவர்கள் ஏமாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாக உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். இதிலிருந்து நாம் பல உண்மைகளை புரிந்து கொண்டு நம்முடைய நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க நாம் அனைவரும் சிந்தித்து செயல்படுவோம்.